Aanmeega Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்று சாவித்திரியின் பெருமையை நாம் இப்போது பார்க்க போகிறோம். பக்தி உள்ள அஸ்வபதி என்ற அரசன் ஒருவன் இருந்தான். அவனுக்கு ஒரு மகனை தவிர வாழ்க்கையில் எல்லாமே இருந்தது. ஒரு சத்திரிய மன்னனுக்கு அரியணைக்கு வாரிசு இல்லாதது மிகவும் மோசமான விஷயமாக கருதப்படுகிறது. நிலைமையை சரி செய்ய அரசன் சாவித்திரி தேவிக்கு பெரும் துறவு மற்றும் ஒரு பெரிய யாகம் செய்தார். அவர் மீது மிகவும் மகிழ்ச்சி அடைந்த அவள் பக்தி உள்ள மற்றும் உன்னதமான மகளை பெறும் வரத்தை அவருக்கு வழங்கினார். தேவி அவருக்கு வரம் அளித்ததால் குழந்தை பிறந்தவுடன் அஸ்வபதி அவளுக்கு சாவித்திரி என்று பெயரிட முடிவு செய்தார். அவள் மிகவும் அழகான பெண் மற்றும் தர்மம் அல்லது மதத்தின் விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளுக்கு முற்றிலும் அர்ப்பணிக்கப்பட்டவள். அவளை அறிந்த அனைவரும் அவளது அழகு மற்றும் பக்தி குணத்தால் மயங்கினர். அவள் சரியான வயதை அடைந்ததும் அரசன் அவளது திருமணத்தை பற்றி யோசித்தான். ஒரு பெண் பருவ வயதை அடைந்தவுடன் பொருத்தமான கணவனுக்கு திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்று வேதங்கள் அறிவிக்கின்றன. இந்த விதியின் நோக்கம் கணவன் மனைவி இருவரும் கட்டுப்பாடற்ற வாழ்க்கையுடன் தொடர்புடைய அனைத்து பிரச்சனைகளையும் கையாளாமல் அமைதியான வாழ்க்கையை அனுபவிக்கும் வகையில் ஒழுங்குபடுத்துவது ஆகும். ஆண்களும் பெண்களும் சுதந்திரமாக இணைய வேண்டும் என்ற இன்றைய கருத்து வேதங்களில் இல்லை. பெண்களுக்கு எப்போதும் பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். அதை வழங்குவது ஆண்கள்தான். அஸ்வபதிக்கு அப்போது சாவித்திரிக்கு தகுதியானவர்கள் இல்லை என்பதில் சிக்கல் ஏற்பட்டது. அவளை திருமணம் செய்து கொள்வதே முதன்மையானதாக இருந்ததால் அவளது சொந்த கணவனை தேடும் விருப்பத்தை அவளுக்கு கொடுத்தார். இது மிகவும் அரியதாக செய்யப்பட்டது. நிச்சயமாக ராஜா அவளுடைய முடிவை பற்றி யோசிப்பார். ஆனால் ஒரு பையனை கண்டுபிடிப்பதற்கான உத்வேகம் அவள் மீது இருந்தது. அவள் மிகவும் பக்தி உள்ளவளாகவும் சிறந்த குணாதிசயம் உள்ளவளாகவும் இருந்ததால் அஸ்வபதிக்கு அவள் எந்த வகையான கணவரை தேர்ந்தெடுக்கப் போகிறாள் என்பதில் எந்த கவலையும் இல்லை. தகுந்த துணையை காடு முழுவதும் தேடினாள் சாவித்திரி. இன்றைய உலகில் மயக்கம் கலையில் நிபுணத்துவம் வாய்ந்த மற்றும் முன்னுரிமை விதிகளை விருப்பத்துடன் மீறும் ஆண்களை தேடும் போக்கு பெண்கள் இருப்பதை காண்கிறோம். இருப்பினும் சாவித்திரி அதற்கு நேர்மாறான நபரை தேடினாள். அவள் சத்தியவானா என்ற துறவியை முடிவு செய்தாள். மகன் தியுமத்சேனன் முன்பு ஒரு பெரிய அரசனாக இருந்தான். அவனுடைய குருட்டுத்தன்மையின் காரணமாக அவனிடமிருந்து அவனது ராஜ்யம் திருடப்பட்டது. தனது மனைவியுடன் காட்டில் சிக்கனமான வாழ்க்கை வாழ வேண்டிய கட்டாயத்தில் மன்னனின் மகன் சத்தியவானன் ஒரு துறவியாக வளர்க்கப்பட்டு கரையற்ற தன்மையை கொண்டிருந்தான். சாவித்திரி தன் தந்தையிடம் திரும்பி வந்து தன் முடிவை தெரிவித்தாள். அந்த நேரத்தில் பெரிய நாரத முனி ராஜ்யத்திற்கு சென்று அஸ்வபதிக்கு அறிவுரை வழங்கி கொண்டிருந்தார். சாவித்திரியின் விருப்பத்தை கேட்ட நாரதர் அவள் ஒரு பெரிய தவறு செய்துவிட்டதாக புலம்பினார். சத்தியவானன் வாழ்வதற்கு ஒரு வருடம் மட்டுமே உள்ளது என்பதை தவிர எல்லா வகையிலும் சத்தியவானே சாவித்திற்கு மிகவும் பொருத்தமானவர் என்று நாரதர் விளக்கினார். இதை கேட்ட சாவித்ரி அவரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றும் இன்னும் வற்புறுத்தினாள். ஏற்கனவே மனதிற்குள் அவனை கணவனாக ஏற்றுக்கொண்டதாகவும் அதை திரும்ப பெறுவது பெரும் பாவம் என்றும் கூறினாள். காதல் திருமணங்கள் சர்வ சாதாரணமாக இருக்கும் நவீன யுகத்தில் தம்பதிகள் அடிக்கடி கருத்து வேறுபாடு ஏற்பட்டால் விவாகரத்து செய்து விடுவார்கள். வேத பாரம்பரியத்தில் திருமணம் என்பது ஆன்மீக தகுதிகள் மற்றும் தீமைகளில் இரு தரப்பினரும் சமமாக பங்கு கொள்ளும் வாழ்க்கை துணையாக இருக்க வேண்டும். சத்தியவானை திருமணம் செய்து கொள்வதில் தன் மகளின் அசைக்க முடியாத ஆசையை கண்டு அஸ்வபதி யுமத்சேனனின் துறவு இல்லத்திற்கு சென்று திருமண திட்டத்தை ஏற்கும்படி கேட்டுக்கொண்டார். இந்த ஜோடி பின்னர் முறையாக திருமணம் செய்து கொண்டது. சாவித்ரி தான் பழகிய அரச வாழ்க்கையை விட்டுவிட்டு அதற்கு பதிலாக ஒரு துறவியின் ஆடையை ஏற்றுக்கொண்டார். சத்தியவானின் பெற்றோருடன் தம்பதியர் ஒருவரிடம் மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். ஆனால் நாரத முனி சொன்னதை சாவித்திரியால் மறக்க முடியவில்லை. கணவனின் மரணம் வரப்போகும் நாளை அவள் பயந்து கொண்டிருந்தாள். தனது மனதில் மரணத்தின் துல்லியமான தேதியை கணக்கிட்டு சாவித்ரி நிகழ்வுகளின் போக்கை மாற்றும் என்ற நம்பிக்கையில் உடனடியாக முந்தைய நாட்களில் உணவிலிருந்து முழுமையாக உண்ணாவிரதம் இருந்தார். கடைசியில் அந்த பயங்கரமான நாள் வந்தபோது அவள் தன் கணவரின் பக்கம் போகாமல் பார்த்து கொண்டாள். சத்தியவானன் ஒரு யாகத்திற்கான பொருட்களை வாங்குவதற்காக காட்டிற்கு செல்வ முடிவு செய்தான். சாவித்ரி அவனுடன் செல்ல வற்புறுத்தினாள். காட்டில் இருந்தபோது சத்தியவானுக்கு கடுமையான தலைவலி ஏற்பட்டு மனைவியின் மடியில் தலை வைத்து தரையில் படுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அந்த நேரத்தில் மரணத்தின் கடவுளான யமராஜா சத்தியவானின் ஆன்மாவை எடுத்து செல்ல வந்தார். வேதங்களில் காணப்படும் தகவல்களின்படி ஒருவர் இறக்கும் போது உடலை துறக்கும் போதும் யமராஜனின் கூட்டாளிகள் வந்து அந்த நபரின் செயல்களை பொறுத்து சொர்க்கத்திற்கு அல்லது நரகத்திற்கு அழைத்து செல்வார்கள். ஒரு நபரின் தகுதிகள் அல்லது குறைபாடுகள் இறுதியில் காலாவதியாகிவிடுவதால் அந்த இடத்தில் அவர்களுக்கு பொருள் உலகில் ஒரு புதிய உடல் வழங்கப்படுகிறது. இந்த வழியில் ஆன்மா எப்போதும் பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சியில் செல்கிறது. இந்த விதிக்கு விதிவிலக்கு பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரின் பக்தர்களுக்கு மட்டுமே. மரணத்தின் போது கிருஷ்ணரை நினைக்கும் பக்தர்கள் கிருஷ்ணரின் மிக உயர்ந்த வகை சொர்க்கத்திற்கு நேரடியாக அனுப்பப்படுகிறார்கள். அங்கே வசிப்பது நிரந்தரமானது மற்றும் ஆன்மா கடவுள்களுடன் நித்தியமான தொடர்பை ஏற்படுகிறது. சாவித்ரி யமராஜாவை பின்தொடர வேண்டும் என்று வற்புறுத்தினாள். கணவனின் வாழ்க்கையை மீட்டெடுக்கும்படி அவரிடம் மன்றாடினாள். மனிதனின் கடமைகள் மற்றும் அவர்கள் புனிதர்களுடன் எவ்வாறு தொடர்பு கொள்ள வேண்டும் என்பதை விவரிக்கும் தர்மத்தை பற்றி அழகாக வடிவமைக்கப்பட்ட அறிக்கைகள் அவள் மீண்டும் மீண்டும் முன்வைத்தாள். ஒவ்வொரு அறிக்கையிலும் யமராஜா சத்யவானின் வாழ்க்கையை மீட்டெடுப்பதை தவிர அவள் விரும்பும் எந்த வரத்தையும் அவளுக்கு வழங்கினார். மூன்று வரங்களை பெற்ற பிறகும் சாவித்ரி இன்னும் விடாமுயற்சியுடன் இருந்ததால் யமதர்மராஜா எங்கு சென்றாலும் தன் கணவனை பின்தொடர்வதாக தெரிவித்தார். மகிழ்ந்த யமராஜா இறுதியாக மனம் திரும்பி இந்த முறை எந்த தடையுமின்றி நான்காவது வரம் கேட்கும்படி கேட்டார். சாவித்ரி இயற்கையாகவே தன் கணவனின் உயிரை மீட்டெடுக்க வேண்டினாள். அந்த மரணத்தின் கடவுள் மகிழ்ச்சியுடன் ஒப்புக்கொண்டாள். மற்ற மூன்று வரங்களால் சாவித்ரியின் தந்தை பல மகன்களை பெற முடிந்தது. இந்த வழியில் அவள் தர்மத்தின் மீதான பக்தியின் மூலம் தனது முழு குடும்பத்தையும் காப்பாற்றினாள். பகவான் கிருஷ்ணர் ராமராக மனித உருவில் தன்னை விரிவுபடுத்திய போது அவர் லட்சுமி தேவியின் அவதாரமான சீதா தேவியை மணந்தார். சத்திரிய வரிசையில் பிறந்த ராமர் அவரது தந்தை மகாராஜா தசரதன் மூலம் அயோத்தியின் புதிய அரசராக நிறுவப்பட இருந்தார். அதற்கு பதிலாக ராமரின் தம்பி பரதன் கடைசி நிமிடத்தில் புதிய அரசராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த வகையில் அவள் தர்மத்தின் மீதான பக்தியின் மூலம் தனது முழு குடும்பத்தையும் காப்பாற்றினாள் என்பதே இதன் சிறப்பு. இந்த கதையில் நாம் புரிந்து கொண்டது என்ன என்றால், சத்யவான் சாவித்திரியின் அன்பு மரணத்தை வென்றுவிட்டது. உண்மையான அன்பிற்கு முன்னால் யமதர்மன் கூட ஆற்றல் அற்றவனாக மாறிவிடுவான் என்பதற்கு சத்யவான் சாவித்திரி கதை ஒரு சான்றாக உள்ளது.